தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேரோட்டம் தொடங்கியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேர் திருவிழா கோலாகலமாக தொடங்கியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேர் திருவிழா கோலாகலமாக துவங்கியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவல். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரோடும் வீதியில் திரண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரோடும் வீதியில் திரண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருத்தேரோட்டம் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. பிரசித்தி பெற்ற ஆண்டாள் கோவில் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடந்து வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரசித்தி பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருத்தேரோட்டம் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. கோதை கொண்ட ஊர் கோபாலன் வாழும் ஊர் என்ற சிறப்பை பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆடிப்பூர திருவிழா முக்கிய நிகழ்வான தேரோட்ட திருவிழா இன்று நடைபெறுகிறது. முன்னதாக அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆண்டாள் ரெங்கமன்னாருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கள்ளழகர் சூடு கலைந்த பட்டு வஸ்திரம் பரிவட்டங்களை சாற்றப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. திருத்தேரில் ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னார் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளியுள்ளார். இதனைத் தொடர்ந்து திருத்தேரினை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா, அமைச்சர் KKSSR Ramachandran, அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் வடம் பிடித்து துவங்கி வைத்தனர். தேரினை இருக்க 7 வடங்கள் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் 2 வடங்கள் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டு பெண்கள் அதிக அளவில் தேர் இழுத்து வழிபாட்டு வருகின்றனர். 4 ரத வீதிகள் கோவிந்தா கோபால முழக்கம் இல்லை நிற்க அசைந்தபடி வரும் திருத்தேரினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்கின்றனர். திருத்தேரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னாரை வழிநெடுகிலும் பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்து வருகின்றனர். 2 பொக்லைன் இயந்திரத்தின் உதவியோடு தேர் இழுக்கப்பட்டு வருகிறது. 96 அடி உயரம் கொண்ட தமிழர்களின் திருவாரூர் தேருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய தேர் என்ற சிறப்பை பெற்றுள்ள ஸ்ரீ ஆண்டாள் கோவில் திருத்தேரில் ராமாயணம், மகாபாரத சிற்பங்களும் ஆண்டாளின் வாழ்க்கை வரலாற்று உள்ளிட்ட பல்வேறு சிற்பங்களும் அனைத்தும் தேரில் செலுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு இன்று விருதுநகர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெல்லை, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து நெல்லை, சிவகாசி, மதுரை செல்லும் வழித்தடத்தில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ள நிலையில் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், நடமாடும் கழிவறை, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் ராமையில் சுமார் 1700க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குற்ற சம்பவங்களை தடுக்க 100க்கும் மேற்பட்ட CCTV கண்காணிப்பு கேமராக்கள்.
பாலாஜி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.